Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தோல் விழிப்புணர்வு குறித்த தேன்மொழி குறும்பட பூஜை ரோட்டரி 3201 ஆளுநர் சுந்தர வடிவேலு முன்னிலையில் நடைபெற்றது. அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் கௌரவ தலைவர் மாண்புமிகு முன்னாள் நீதியரசர் கற்பக விநாயகம் அவர்களின் வழிகாட்டுதல்படி அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகம் ரோட்டரி 3201 கங்கா மருத்துவமனை மற்றும் வேர்ல்டு மலையாளி கவுன்சில் இணைந்து தோல் தானம் விழிப்புணர்வு குறித்த தேன்மொழி குறும்பட பூஜை கோவை பந்தய சாலையில் உள்ள ரோட்டரி 3201 அலுவலகத்தில் அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகத்தின் நிறுவன தலைவர் RK Kumar தலைமையில் இவ்வமைப்பின் கௌரவ தலைவர் ரோட்டரி 3201 ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேல், பொதுச் செயலாளர் VH Subramaniam, மாநில மகளிரணி தலைவி தேசிய ஒருங்கிணைப்பாளர் லதா அர்ஜுனன், மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார், மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார், வேர்ல்டு மலையாளி கவுன்சில் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த துவக்க விழாவில் இக்குறும்படத்தின் இயக்குநர் குமார் தங்கவேல், குறும்பட கதாநாயகி சிவசக்தி, குழந்தை நட்சத்திரம் பேபி ரக்ஷிதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த குறும்பட பூஜையை துவக்கி வைத்து ரோட்டரி 3201 ஆளுநர் கூறுகையில், தோல் தான விழிப்புணர்வு பெருமளவில் ஏற்படுத்தி கங்கா மருத்துவமனை நடத்தி வரும் தோல் சேமிப்பு மையத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கில் தேன்மொழி என்ற குறும்படத்திற்கான பூஜை இன்று நடைபெற்றது. இந்த குறும்படத்தில் தேன்மொழி என்ற கதாபாத்திரத்தில் ஒரு குழந்தை நடிக்கின்றது. மிகவும் அழகாக உள்ள இந்த குழந்தை நன்கு பிரபலமாகிறது. திடீரென ஒரு தீ விபத்தால் இந்த குழந்தை தன் அழகை இழக்கிறது. அந்த குழந்தையின் அழகை அவரது பெற்றோர்கள் மீட்க பெரும் போராட்டத்தை மேற்கொள்கின்றனர். அப்போது அவர்களுக்கு கங்கா மருத்துவமனை தோல் தான மையம் எவ்வாறு உதவி செய்து குழந்தையின் அழகை மீட்டு தருகின்றனர் என்பதை மிகவும் நேர்த்தியாகவும் தோல் தானத்தின் அவசியத்தையும் விளக்கும் வகையில் இந்த குறும்படம் எடுக்கப்பட உள்ளது. இதில் கங்கா தோல்தான மையத்தை எவ்வாறு அணுக வேண்டும் என்பதை ரோட்டரி 3201 அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட விழிப்புணர்வு கழகம் வேர்ல்டு மலையாளி கவுன்சில் எவ்வாறு உதவுகிறது என்பதை தெளிவாக குறும்படத்தின் மூலமாக பொதுமக்களுக்கு எடுத்து கூற உள்ளோம் என ரோட்டரி 3201 ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேல் தெரிவித்தார்.
தோல் தானத்தை பெருமளவில் ஏற்படுத்தி அதை இந்த ஸ்கின் பேங்கில் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அதனால் மக்கள்கள் பயன்பெறுவதற்காக வேண்டிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஸ்கின் பேங்க், ஸ்கின் டொனேஷன் அதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஒரு குறும்படம் தயாரிப்பில் உள்ளது. இந்த குறும்படத்தின் கதை எப்படி போகின்றது என்றால், அது ஒரு சிறு குழந்தை, பெண் குழந்தை, தேன்மொழி என்ற பெயரில் அந்த குறும்படத்தில் வருவார்.
அந்த தேன்மொழியின் தாய் தகப்பனார் தவமிருந்து பெற்ற குழந்தை, 5 வருடங்களாக குழந்தை இல்லாமல் அந்த குழந்தையை பெறுகிறார்கள். அந்த குழந்தையை ரொம்ப அன்பும் பாசத்துடன் வளர்த்து வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த குழந்தையை வந்துட்டு சன் டிவி மற்றும் அழகாக இருக்கக்கூடிய அந்த குழந்தையை பற்றி சில விளம்பர படங்களும் அந்த குழந்தையை முன்படுத்தி அந்த குழந்தையே அவருடைய வாழ்க்கை என்று அந்த குழந்தையை வைத்து அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்க சமயத்திலே அந்த குழந்தைக்கு திடீரென்று ஒரு தீ விபத்து ஏற்பட்டு தன்னுடைய அழகையும் தன்னுடைய ஒரு வாழ்க்கையும் இழந்து நிற்கக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் பல பேர் இடம் சென்று நாங்கள் என்ன செய்வது என்று கதறக்கூடிய சமயத்திலே இந்த குழந்தைக்கு ஸ்கின் பேங்க் கங்கா மருத்துவமனையில் இருக்கின்றது, அதை அணுகினால் நீங்கள் கண்டிப்பாக இந்த குழந்தைக்கு ஒரு மறுவாழ்வு தரலாம். இந்த குழந்தை எப்படி முன்போல் அழகாக இருந்ததோ அதை போல் அந்த குழந்தை திரும்பவும் வாழ்வதற்காக வேண்டிய அரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்று எடுத்து கூறி அந்த குழந்தையின் வாழ்க்கையை திரும்பவும் மகிழ்ச்சியுடன் வாழ்வதை போன்ற ஒரு கருத்தை கொண்ட ஒரு குறும்படம் தயாரிப்பில் உள்ளது. இந்த குறும்படம் எடுப்பதன் நோக்கம் என்னவென்றால், மக்களிடம் சென்று இத்தகைய வாய்ப்புகள் இருக்கின்றது, நீங்கள் என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம், எப்படி கங்கா மருத்துவமனை உங்களுக்கு உதவுகிறது, எப்படி ரோட்டரி உங்களுக்கு உதவுகின்றது, எப்படி உங்களுக்கு இந்த ஹியூமன் ரைட்ஸ் செல் உங்களுக்கு உதவுகின்றது, மலையாளி கவுன்சில் எப்படி உங்களுக்கு இதனால் உங்களுக்கு உரிய உரிமைகளையும் அதே சமயத்தில் பண உதவிகளையும் செய்து உங்களுக்கு வந்துட்டு வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்பதை எடுத்து கூறக்கூடிய ஒரு கருத்துள்ள இந்த குறும்படம் இன்று துவக்கம். நன்றி, வணக்கம்.
எங்களது அமைப்பான All India People Rights and Legal Awareness Organisation ரோட்டரியுடன் world Malayali கவுன்சிலுடன் இணைந்து தேன்மொழி ஐயா அவர்கள் ரோட்டரியில் கவர்னராக இருக்கிறார். அவருடைய வழிகாட்டுதலின்படி எங்கள் ஐயா அவர்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த படத்தை துவங்கி இந்த குறும்படத்தை ஒரு விரைவாக முடிக்கிறோம். வாழ்வையும் தரும். தோல் தானம் என்பது இதுவரை எங்கும் அறியப்படாத ஒன்றாக இருந்தது. அதை விதங்களில் எடுத்துரைத்து அதனுடைய பயன் என்ன என்று சொல்லிக் கொடுத்தார். அதன்படி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த குறும்படத்தை நாங்கள் தயாரிக்கிறோம். இதற்கு நல்ல வரவேற்பும்.
இதில் இன்றைக்கு Rotary Club governor Mister Sundaravadi, இதனுடன் மலையாள கவுன்சில் அவர்களும் கங்கா மருத்துவமனையை சேர்ந்த.